ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட்டாக வந்து 12th revision பார்த்துருந்தோம். 12th ரிவிஷனில் நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா, செய்யுள் வந்து ஃபுல் புக் ஃபுல்லாக எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலக்கணம் போக போகிறோம். ஏன்னா எப்போவுமே லெசன் விரிவானம் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கான்செப்டுன்னு தெரிஞ்சால் போதும். இப்போ இலக்கணம் செய்யுள்லேருந்து 1 மார்க்ஸ் கேட்பாங்க. அதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து 1 மார்க்கில் செய்யுள் பகுதியும் இன்றைக்கி இலக்கண பகுதியும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இலக்கணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னே இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்டில் என்ன மாதிரி இலக்கணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம என்னெல்லாம் கொஞ்சம் டீப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும், எதெல்லாம் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக ஸ்கிப் பண்ணிடலாம். அப்போ கூட கேர்லெஸ்ஸாக ஸ்கிப் பண்ணுற அளவுக்கு விட முடியாது. ஏன்னா நம்ம போர்டு எக்ஸாம் எழுத போகிறனால எல்லாத்தையுமே பார்க்கணும். ரொம்ப டெப்த்தாக எது பார்க்கணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ தமிழை எழுதுவோம் அப்படின்றதுக்குள்ளே நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, எந்த மாதிரி பிழைகள் எல்லாம் காமனாக வரும், என்ன மாதிரி பிழைகள் எல்லாம் காமனாக வராது, இப்படி வர பிழைகளை நம்ம எப்படி திருத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன ரூல்ஸ் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம எப்படிப்பட்ட பிழைகள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு 4 பிழைகள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அது கீழே அந்த 4 பிழைகளை தவிர்க்க என்ன செய்யணும் அப்படின்ற ரூல்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதில் நம்ம எதை கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே மயங்கொலி பிழைகள் கொடுத்துருப்பாங்க. மயங்கொலி பிழைகள்னால் ர, ர, அப்புறம் ல, ல, ழ, ந, ந, ந. ஓகேங்களா? அதாவது ஒலிக்கும் போது ஒரே மாதிரி இருக்கும், சவுண்ட் கேட்கும், ஆனால் வேறு வேறு லெட்டர். இதுக்குள்ளே வர பிழைகள் எப்படி இருக்கும், அதை எப்படி நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு ரிலேட்டடாக இங்கே நிறைய வித் எக்ஸாம்பிளோட நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம இதில் கொடுத்துருக்க, அதாவது இப்போது நமக்கே வந்து இப்போ நம்ம 12th படிக்கிறோன்னும் போது என்ன இந்த லெட்டர்ஸை ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணணும், என்ன இந்த லெட்டரை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணக்கூடாது, எதை எதை மிடில் யூஸ் பண்ணணுன்ற ஒரு சின்ன சின்ன ரூல்ஸ் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிட்ருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, தெரிஞ்ச விஷயத்துலேயே நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம தெரிஞ்ச ஆல்ரெடி எனக்கு இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து ரூல்ஸ் படி பார்க்காமையே தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம அதில் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல், இப்போ இந்த லகர விதிகள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த லகர விதிகளுக்குள்ள இப்போ இதெல்லாம் நமக்கே தெரியும்ல, கல் ப்ளஸ் சிலை அப்படின்றது கற்சிலை மாறும், கடல் ப்ளஸ் கரைன்றது கடற்கரை. அப்போ அந்த இல்லை அப்படின்றது இங்கே இர்ரா சேஞ்ச் ஆகுது. அப்போ லகரம்ன்ற போது இந்த இடத்துல ரகரமாகுது. அந்த மாதிரி அதெல்லாம் நமக்கு ஓரளவு தெரியும். பல் ப்ளஸ் முகம் அதுதான் வந்து பன்முகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். இதெல்லாம் நமக்கு வந்து சின்ன கிளாஸ்லேருந்தே தெரியும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு தெரியாத ஒரு சில விஷயத்தில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். இப்போ இந்த மாதிரி பாக்ஸ், குட்டி குட்டி பாக்ஸ் இதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே நான் நிறைய இடத்துல சொல்கிறது என்னென்னா, நமக்கு இந்த தெரிந்து தெளிவோம், தெரிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறதெல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படின்றத நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் நம்ம பெரிய பெரிய கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்களே புக்கில் என்ன இருக்கோ அதே தான் கேட்குறாங்க. நமக்கு இதை ஒரு எக்ஸாம்பிள், இப்போ மேக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சம்மை வச்சு நம்பர்ஸ் மாற்றி வேறு சம் கேட்பாங்க. அப்படிலாம் தமிழில் இல்லவே இல்லை. நீங்கள் என்ன புக்கில் படிக்கிறீங்களோ அதே தான். அப்போது நீங்கள் புக் பேக்கில் கொடுத்துருக்க ஒரு சின்ன சின்ன டாஸ்க்காக இருந்தாலும் சரி, புக் பேக் ஆன்சர்ஸாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம நல்லபடியாக படிச்சுக்கும் போது நம்ம கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கலாம். எப்போவுமே பயம் இருக்கவே கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பயம் இருந்தால் தான் நம்மளால் படிக்க முடியும். ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு தெரியாத ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எப்போவுமே இந்த மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, இதிலெல்லாம் நல்லா படிங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ பாருங்கள், இந்த உவமை தொடர்களை சொற்றொடரில் அமைத்து எழுதுக, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். இதெல்லாம் எக்ஸாமில் கேட்பாங்களான்ட்டு, ஆனால் கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சொல்ல வரேன். இப்போ யூனிட் 2 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா இதில் 4 வகை பொருத்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டாப்பிக்காக இருக்க இலக்கணம் இருக்குது. இந்த இலக்கண டாப்பிக்குள்ளே என்ன விஷயங்களை சொல்கிற வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ 4 வகை அப்படின்னாலே திணை, பால், எண், இடம் அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். திணை அப்படின்னாலே அது உயர்திணை, அக்ரிணை. அதுக்குள்ளே வர இலக்கணங்கள்லாம் என்ன? ஒரு சிலவங்களை, அதாவது இந்த வழு அமைதி, வழா அமைதி, இதெல்லாம் அந்த திணைக்குள்ளே வரும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு அங்கே நடப்பது யார் அப்படின்னும் போது அது ஒரு மனுஷனை குறிக்குது. அப்போ அங்கே யார் அப்படின்ற வார்த்தை ஒரு உயர்திணையை குறிக்குது, ஒரு மனிதனை குறிக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். அங்கே நடப்பது எது, அந்த அந்த எது அப்படின்ற வார்த்தையை அங்கே பயன்படுத்தும் போது அங்கே இருக்கிறது ஏதோ ஒரு உயிரினம், மனுஷன் கிடையாது. அதாவது கால்நடையாக இருக்கலாம், அந்த மாதிரி அக்ரிணையை குறிக்கிறது. ஸோ இப்போ ஒரு சென்டென்ஸை வச்சே வந்து நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் அது உயர்திணையா அக்ரிணையா அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, திணை அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தமிழ் இப்போ நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் நிறைய படிச்சிருப்போம், ஏகப்பட்ட இலக்கணம் படிச்சிருப்போம். வேற்றுமைனா என்ன, அப்புறமா தொகைன்னா என்ன, தொகானா என்ன, அளபெடைனா என்ன, குறுக்கங்கள்னா என்ன, எல்லாமே படிச்சிருப்போம். 12th புக்கை பார்த்த வரைக்கும் பேசிக் இலக்கணம் இதெல்லாம் என்ன, இதெல்லாம் தெரியணும், இதெல்லாம் தெரியக்கூடாது. அதுதான் இப்போ திணை பால் இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இப்போது எந்தெந்த இடத்துல வந்து நம்ம உயர்திணையை பயன்படுத்த வேண்டிய இடத்துல அக்ரிணையை பயன்படுத்துகிறோம், இந்த ஒரு சின்ன கான்செப்ட் தான். நம்ம அப்படி பயன்படுத்துகிறனால என்ன பொருள் மாற்றம் அங்கே ஏற்படுது, அப்போ வந்து நம்ம எப்படி எந்த இடத்துல எந்த சென்டென்ஸை பயன்படுத்தணும், இந்த ஒரு சின்ன கான்செப்ட் தான் வந்து இந்த 4 வகை பொருத்தங்களுக்குள்ளே இருக்குது. பால் பாகுபாடு அப்படின்னும் போதே நமக்கு தெரியும். இப்போ மாணவர் வந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, மாணவர்கள் வந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்.
ஆசிரியர் வந்தார், இப்போது மாணவர்கள் வந்தனர் அப்படின்னும் போது அந்த இடத்துல ப்ளூரலை தான் குறிக்குது. இப்போ ஆசிரியர் வந்தார் அப்படின்னும் போது அந்த இடத்துலையும் வந்தார்ன்றது ஒரு ப்ளூரலை குறிக்கிற வார்த்தையாக இருந்தாலும் இங்கே ஆசிரியர் அப்படின்ற ஒரு தொழில், அந்த தொழிலுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்றனால வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே பன்மையை பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி இதை தான் வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல வராங்க. பார்த்தீங்களா? அவர்கள் வந்தார்கள் அப்படின்றது பன்மை, அவர் வந்தார் அப்படின்றது ஒருமை. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து இந்த இடத்துல சொல்ல வராங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயங்கள் இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பாலுக்கும் பொருந்துற மாதிரி ஒரு பெயர் இருக்கும், பெண் பாலுக்கும் பொருந்துற மாதிரி ஒரு பெயர் இருக்கும். இந்த பால் பாகுபாடை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? அதை தொடர்ந்து வர ஒரு வினையை வச்சு நம்ம அந்த பால் பாகுபாடை கண்டுபிடிப்போம் அப்படின்றத அந்த இடத்துல சொல்ல வராங்க. ஓகே, இப்போ அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது பசுவா காளையா அப்படின்றது அதோடைய செயலை வச்சு கண்டுபிடிப்போம். இப்போது காமனாக எல்லாத்தையும் மாடுன்னு சொல்லிடுறோம். மாடு வருது, மாடு பால் கறக்குது, மாடு வண்டி ஓட்டிகிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதை தான் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, பால் பாகுபாட்டு பெயர்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றது. இப்போ எண் பாகுபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இரண்டு மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இரண்டு மனிதர்கள் அப்படின்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஓகேங்களா? இரண்டு அப்படின்னும் போதே அங்கே ரெண்டு பர்சனை குறிக்குது. அப்போ நம்ம அங்கே மனிதர்கள் அப்படின்ட்டு அங்கே ப்ளூரலை யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. 10 தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவற்றை 10 தேங்காய்கள்னு எழுதணும்னு அவசியம் இல்லை. 10 அப்படின்னு நம்ம அங்கே மென்ஷன் பண்ணும் போதே அது ப்ளூரலை குறிக்கிற ஒரு ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ நம்ம தேங்காய்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறது மிஸ்டேக் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இக்கால தமிழில் அக்ரிணை பன்மைகளை தனி வினை வேற்றுமைகளாக எழுதணும்னு அவசியம் இல்லை. ஒரு மரம் விழுந்தது, 10 மரம் விழுந்தது, இப்படியே எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது சென்டென்ஸ் ஏன் இதை தெரிஞ்சுக்கணும்னா, ஒவ்வொரு வீடுகளிலும் நூலகம் உள்ளது போன்ற தொடர்களை பேசவும் எழுதவும் காண்கிறோம். இந்த மாதிரி நிறைய இடத்துல பேசி எழுதி நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் உள்ளது, ஒவ்வொரு பள்ளியும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருது. ஒவ்வொரு அப்படின்றது ஒருமை அப்படின்றத இங்கே அவங்க சொல்ல வராங்க, ஒவ்வொரு இடத்துலையும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே இடப்பாகுபாடு, இடம் அப்படின்னாலே நம்ம உட்கார, நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், நம்ம இடம் அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை, இந்த ரெண்டு இடத்த அது சொல்ல வருது. எப்படி நம்ம இடப்பாகுபாடில் மிஸ்டேக் பண்ணுவோம் அப்படின்னா, நாம் முயற்சி செய்வோம். ஆக்சுவலாக எப்படி சொல்லணும்னா, நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். நாம் முயற்சி செய்வோம் அப்படின்றது இந்த இடத்துல என்ன ஆயிடுது அப்படின்னா, நாம் அப்படின்றது ஒரு முன்னிலையில் எல்லாரையும் குறிக்கிறது. அப்போ பேசும்போது நம்ம கரெக்டாக சென்டென்ஸ் மேக் பண்ணணும். நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்றது உளப்படுத்தா தன்மை பன்மை. நம்ம என்ன நினைப்போம்னா தன்மை முன்னிலை படர்க்கை இவ்வளோதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதுக்குள்ளே பார்க்கும்போது இத்தனை டாபிக் இருக்குது அப்படின்றத அவங்க சொல்ல வராங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இலக்கண தேர்ச்சிக்குள்ளே படிங்க, மொழியோடு விளையாடு மொழியை ஆள்கவும் படிங்க. அப்பார்ட் ஃப்ரம் the syllabus நம்ம எதுவுமே படிக்கணும்னு அவசியம் இல்லை. புக்கில் இருந்தால் கேள்வி கேட்க போகிறாங்க, அதில் மட்டும் நீங்கள் ஸ்டேபிளாக இருங்க. உங்களை வந்து யாராவது ஐயோ இதுலேருந்து இப்படி கேட்டுருவாங்க, இதை வச்சு அப்படி கேட்டுருவாங்க அப்படி யாருன்னா பயமுத்துனாங்கன்னா தயவு செஞ்சு காதுலேயே வாங்காதீங்க. உங்கள்கிட்ட புக்கில் என்ன இருக்கோ அதை தான் கேட்பாங்க, அதை தவிர்த்து வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. இப்போ தேர்ட் யூனிட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேர்ட் யூனிட்டில் என்ன இலக்கணம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொருள் மயக்கம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, எப்படி எழுதணும்னு சொன்னாங்க, பிழை இல்லாமல் எப்படி எழுதணும்னு சொன்னாங்க. அப்புறம் பொருளில் பிழை ஏற்படாமல் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒருவேளை அந்த பொருளே பிழை ஆச்சு அப்படின்னா கூட இலக்கண முறைப்படி ஒன்று இருக்குது, இலக்கண முறை இல்லாமல் ஒன்று இருக்குது, அதை தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது ஒரு எக்ஸாம்பிள், இந்த மாதிரி நான் எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, பாக்ஸில் இருக்கிறத தெரிஞ்சுக்கோங்க, பாக்ஸில் இருக்கிறத படிங்க. ஏன் அதை தனியாக புக்கோட புக்காக கொடுக்காம பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்கன்னா அதில் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எம் மொழி யாருக்கும் எளியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் இங்கே. அதில் என்ன இருக்குது அப்படின்னா, என்னுடைய மொழி எல்லாருக்கும் எளிது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது எம்மொழி யாருக்கும் எளிது அப்படி சேர்த்து சொல்லும் போது யார் பேசுகிறவங்களா அந்த எந்த லாங்குவேஜ் பேசுகிறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு ஈஸி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாவின் நலன் காண்க, அந்த பாவுடைய நலன் காண்க, இது அப்பாவின் நலன் காண்க. ஸோ இடைவெளி எங்கே எங்கே கொடுக்கணுமோ அங்கங்கே கொடுக்கணும், எங்கெங்கே கொடுக்கக்கூடாதோ அங்கங்கே கொடுக்கக்கூடாது. அப்படி ஒரு வேளை கொடுத்துட்டோம் அப்படின்னா அங்கே பொருள் மாறுபடும். அதை தான் இங்கே சொல்ல வராங்க. இடைவெளி மட்டும் கிடையாது. இங்கே பாருங்க, வல்லினம் மெய்களும் பொருள் மாறுபடும். வல்லின மெய்கள் நம்ம தேவையில்லாத இடத்துல யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் பொருள் மாறும், தேவைப்பட வேண்டிய இடத்துல யூஸ் பண்ணலை அப்படின்னாலும் பொருள் மாறும். பிட்டு தின்றான் அப்படின்னு இந்த இடத்துல இத்து வந்திருக்கனால அங்கே என்ன பொருள் தருதுன்னா, அவன் அதை பிட்டு சாப்பிட்டான், அதாவது உடச்சி சாப்பிட்டான். இங்கே இத்து வரல, அப்போ பிட்டு தின்றான் பிட்டு தின்றான் அப்படின்னும் போது என்ன பொருள் தருதுன்னா, அது ஒரு வகையான உணவு, பிட்டு சாப்பிடுவோம்ல புட்டு, அதை சாப்பிட்டான் அப்படின்ற ஒரு பொருள் தருது. உள்ள கருத்து அப்படின்னும் போது இந்த இடத்துல இக்கு வரனால அதுக்குள்ள எனக்குள்ளே இருக்க ஒரு கருத்து. இப்போ அதுவே இக்கு இல்லை அப்படின்னா அது இருக்கிற கருத்து, அதுக்குள்ளே இருக்கிற கருத்து, அவ்வளோதான். ஈட்டி கொண்டு வந்தான், ஈட்டி கொண்டு வந்தான், சம்பாரிச்சு எடுத்துட்டு வந்தான் அப்படின்ற பொருள் தருது. இப்போ அதுவே இந்த இடத்துல இக்கு இல்லை, ஈட்டி கொண்டு வந்தான், ஈட்டின்றது ஒரு ஆயுதம், அதை கொண்டு வந்தான் அப்படின்ற ஒரு பொருளை தருது.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம போடுற இந்த நிறுத்தற்குறியால் கூட பொருள் மாறுபடும் அப்படின்றதுக்கான எக்ஸாம்பிள், அவள் அக்கா வீட்டிற்கு சென்றாள் அப்படின்னும் போது இந்த இடத்துல அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறாங்கன்ற பொருளை தருது. அதுவே அவள் அக்காள் வீட்டிற்கு சென்றாள் அப்படின்னும் போது அவங்களுடைய அக்கா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்ற பொருள் மாறுபடுது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, நிறுத்தற்குறிகளை நம்ம உரிய இடத்துல போடுறதும் உரிய இடத்துல போடாமல் இருக்கிறதும் பொருள் மயக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இந்த இடைச்சொற்களை நம்ம எங்கெங்கே பயன்படுத்துகிறோம், சொல்லுறுப்புகள், விகுதிகள் இதெல்லாம் கூட நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். இல்லைன்னா அங்கே பொருள் மாறும். ஒரு எக்ஸாம்பிள், விடும் அப்படின்ற ஒரு இடைச்சொல். தன் தவற்றினை உணர்ந்து விடுவாயின் நன்று. நம்முடைய தவறை உணர்ந்துக்கிட்டா நன்று. தன் தவற்றினை உணர்ந்து விடுவாயின் நன்று, புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டுறணும். ஸோ ரெண்டு பொருள் இந்த இடத்துல தருது. அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது மட்டும் இல்லை, இடைச்சொல் உரிச்சொல் இது கூட நமக்கு பொருள் மயக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்ட்டு இங்கே நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே படிச்சுக்கோங்க. படிக்கும் போதே நமக்கு பொருள் புரியும். தமிழுடைய சிறப்பே அதுதான். வீட்டிலிருந்து சென்றான் அப்படின்னும் போது வீட்டிலேருந்து வெளியே போயிருக்கான்ற பொருள் தருது. வீட்டில் இருந்து சென்றான் அப்படின்னும் போது அவன் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறமா போயிருக்கான் அப்படின்ற பொருள் தருது. அப்போ சொல்லுறுப்புகளும் நமக்கு சென்டென்ஸில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. சொற்களை மாற்றி எழுதும் போது ஏற்படும் பொருட்குழப்பம், அதாவது ஆண்டுதோறும் மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக கூட்டம் நடைபெறும். இதில் இருக்க பொருட்பிழையை நம்மளால் பார்த்தோன்னே புரிஞ்சுக்க முடியுது. அதாவது ஆண்டுதோறும் மறைந்த அப்படின்னு ஒரு பிழை, அவர் எப்பயோ ஒரு நாள் மறைஞ்சிருப்பார். அப்போது சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணணும்னா, மறைந்த ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும். அப்போது ஒரு எழுவாய் பயனிலை செய்யப்படு பொருள், இதை நம்ம கரெக்டான இடத்துல பயன்படுத்துறது மூலமாக கூட பொருளை புரிஞ்சிக்க முடியும். இதுக்கு ரிலேட்டடாக நமக்கு இங்கே கீழே ஒரு நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நினைவில் கொள்ள வேண்டியவை. இந்த இலக்கணம் கொஞ்சம் பெரிய டாபிக், அதனால தான் இது எப்படி இழுத்துட்டு போகுது. நினைவில் என்னென்னலாம் வச்சுக்கணும், எப்படி எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத வச்சு ஒரு நிறைய கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக படிங்க, கண்டிப்பாக படிங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் ஏன் இங்கே ஸ்கிப் பண்ணுறேன்னா, நான் ஆல்ரெடி பெரிய வீடியோ போட்டிருக்கேன். இங்கேயும் நம்ம அதையே உட்காந்து பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம பிளான் என்ன பண்ணோம், எல்லா இலக்கணத்தையும் ஒரே வீடியோவில் பார்க்கணும். சொற்றொடர் பிழை, மதுரை கோவலன் மதுரைக்கு சென்றது அப்படின்னு வராது, ஓகேங்களா? கோவலன் மதுரைக்கு சென்றான். எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் இப்போ நம்ம பார்த்தோம்ல, இந்த இங்கே இருக்கு பாருங்கள், அல்லல் அல்லன் அல், இது நமக்கு டிஎன்பிஎஸ்சி பேப்பரில் கூட இருக்கும். நான் தான் என்ன சொல்கிறேன்னா, படிக்கும் போதே வந்து கிளியராக படிச்சிட்டோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கும் போது ஈஸியாக படிச்சுக்கலாம். பொதுவான பிழைகள், நம்ம பயன்படுத்துகிற பொதுவான பிழைகள். சுடு தண்ணீர் என்று எழுதுவது பிழை. தண்ணீர் குளிர்ந்த நீர். சூடும் குளிருமாக நீர் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. நடுவு சென்டரில் நின்னான், ஐயோ இது நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன், நடுவு சென்டர் அது கூட ஓகேங்க. இந்த சால்ட் உப்புன்னு ஒன்று கொடுமைப்படுத்துவாங்க பாருங்க, அதுதான் பெருமை, கொடுமையிலையும் கொடுமைன்னுவாங்களே அந்த மாதிரி. பிழை தவிர்க்க இன்னும் சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் கொடுத்துருந்தாங்க, இப்போ தேர்ட் யூனிட்லேயும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இலக்கண தேர்ச்சிக்குள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஸ்கிப் பண்ண வேணாம். மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, கட்டாயம் படிங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் யூனிட் பார்க்கலாம். ஃபோர்த் யூனிட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, நமக்கு பா இயற்ற பழகலாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டாபிக் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே படிச்சிருப்பீங்கப்பா. நான் என்ன இயற்சீர், கழிசீர், கழிநெடிலடி அதெல்லாம் வந்து நமக்கு அது அடியில் வந்துடும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, வெண்பா வந்து செப்பலோசை, ஆசிரியப்பா, அந்தப்பா இந்தப்பான்னு எல்லா பாவும் படிச்சிருப்போம். அதை வச்சு ஒரு இலக்கணம் நமக்கு கொடுத்துருக்காங்க. நான் எப்போவுமே சொல்கிறது தான் பாக்ஸ். இப்போ வெண்பாவுடைய அடி வரையறைன்னு சொல்லிட்டு 2 அடினா அது குறள், 3 அடினா அது இன்னிசை சிந்தியல் வெண்பா, நேரிசை சிந்தியல், இதெல்லாம் ஸ்கிப் பண்ண வேணாம். 4 அடினா நேரிசை வெண்பாவாகவும் இன்னிசை வெண்பாவாகவும் இருக்கும். 4 அடி முதல் 12 வரைனா பற்றொடை வெண்பா, 13 அடி முதல் அதற்கும் மேற்பட்டனா கலி வெண்பா, அதுக்கும் மேலேனா கழிநெடிலடி வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வரும். எப்படி எப்படி யூஸ் பண்ணணும், வெண்பாவிற்கான இலக்கணம் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். பாக்ஸில் இல்லையே அப்போ இம்பார்ட்டன்ட் இல்லையா அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படிலாம் இல்லை, கண்டிப்பாக படிக்கணும், இம்பார்ட்டன்ட் படிச்சுக்கோங்க. இதோட பெரிய வீடியோவோட லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இலக்கண தேர்ச்சிக்குள்ளும் நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன், அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். யூனிட் 5ல் என்ன மேம் வெண்பாவை ஈஸியாக முடிச்சிட்டிங்க அப்படின்னு நினைக்கலாம். இல்லைங்க, அது ஆல்ரெடி இப்போ நம்ம அந்த லெசனுக்கே நம்ம ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். பெரிய வீடியோ இருக்குது, பார்த்தீங்கன்னா புரியும் எப்படி படிக்கணும், எதெல்லாம் ஸ்கிப் பண்ணக்கூடாது, அதான் நம்ம பார்த்தோம். படிமம் அப்படின்றது ஒரு காட்சி. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போது நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நான் வந்து ஒரு அரை மணி நேரம் பேசுகிறது வேறு, நான் அரை மணி நேரம் என்ன பேச போகிறேன் அப்படின்றத ஒரு காட்சி குறிப்பாக ஒரு கிளிப் வீடியோ மாதிரி உங்களுக்கு 10 நிமிஷத்தில் காட்டுறது வேறு. எது உங்களோட மைண்டில் ஈஸியாக பதியும், நான் என்ன உங்களுக்கு காமிச்சேன், என்ன வீடியோ காமிச்சனோ நான் பேசுகிறத விட அதுதான் உங்களுக்கு கிளியராக பதியும்.
அதுதான் வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த படிமத்தில் நம்ம கண்டிப்பாக படிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ இந்த அங்கங்கே ஒரு ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அந்தந்த பாடலை நம்ம படிச்சுட்டு அந்த பாடலுக்கு அவங்க என்ன படிமம் எக்ஸாம்பிள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு கட்டில் நினக்கும் இழுசினியன் கையது போல் துண்டு ஊசியின் விரைந்தற்று மாதோ ஊர்கொல வந்த பெருணனோடு ஆர்புனை தெரியல் நெடுந்தகை போரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கட்டிலை பின்னுகின்ற ஒருவருடைய கையுடைய ஊசி எவ்வளோ வேகமாக வேலை செய்யுதோ அந்த அளவுக்கு வேகமாக போய் அந்த ஊரை காப்பாற்ற அந்த அரசன், அந்த வீரன் போர் புரிஞ்சான். இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க, ஒரு செயலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அப்போ அது வினைப்படிமம். இப்படி சொல்ல வர்றது தான் நான் சொல்கிறேன். இப்போது இந்த பாடல் ஒன்று கொடுத்துட்டு இந்த பாடலில் என்ன வகையான படிமம் வந்து சொல்கிறாங்க அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். பயன் படிமம். நோம் என் நெஞ்சே நோம் என் நெஞ்சே புன்புலத்து அமன்ற சிறையிலை நெருஞ்சி கற்கின் புதுமலர் முட்பாய்ந்த அங்கு இனி செய்த நம் காதலர் இன்னா செய்தல் நோம் என் நெஞ்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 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 விஷயத்தை, ஒரு பயன் அந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருக்காங்க. அது மாதிரி தான் சொல்ல வர, நமக்கு ஒரு பாடல் கொடுத்துட்டு அது எவ்வகையான படிமம் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு 5 யூனிட்ஸ்க்கு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் அடுத்த 3 யூனிட்ஸ்க்கான இலக்கணங்கள் பார்த்துடலாம்.